Cuddalore மாவட்டம் திட்டக்குடியில் பெய்த கனமழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் சேதமடைந்துள்ளது. இதேபோல் தொலார் கிராமத்தில் உள்ள அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் நெல் மூட்டைகள் நனைந்து சேதமடைந்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் நாகமுத்து வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நாகமுத்து, சேத பாதிப்புகள் என்னென்ன விவரங்கள்?
வணக்கம் அருணேஷ். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கடந்த 2 நாட்களாக மழையானது பெய்து வருகிறது. குறிப்பாக கடலூர் மாவட்டத்தில் நேற்று பெய்த மழையின் அளவு பார்த்தீங்கன்னா 61.91 மில்லிமீட்டர் ஆனது கடலூர் மாவட்டத்தில் மழை பதிவாகி இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் சிறுபாக்கம் அதனை சுற்றி இருக்க பகுதிகளில் பெய்த கனமழையின் காரணமா எஸ்புதூர், நாரையூர், பனையாத்தூர், சிறுபாக்கம் உள்ளிட்ட கிராமங்கள்ல 200க்கும் மேற்பட்ட ஏக்கர்ல அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் முற்றிலும் நீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கின்றன. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவை சேதமடைந்து அங்கேயே முளைக்க தொடங்கி இருக்கிறதுனால இவைகளை மீண்டும் பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். குறிப்பாக அறுவடைக்கு தயாராக இருந்த இந்த நெற்பயிர்கள் சேதமடைந்திருப்பது விவசாயிகளிடையே கவலையை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக வேளாண் துறை அதிகாரிகள் இந்த நெற்பயிர்களுடைய பாதிப்பை கணக்கிட்டு உரிய இழப்பீடு தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையினை விவசாயிகள் வைத்திருக்கின்றனர். அதே போல பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்துல சுமார் 180க்கும் மேற்பட்ட நெல் கொள்முதல் நிலையங்கள் செயல்பட்டிருக்கின்றன. இந்த நெல் கொள்முதல் நிலையங்கள்ல குறிப்பாக கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே இருக்கக்கூடிய தொலார் என்ற கிராமத்துல அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையமானது செயல்பட்டு வருகிறது. இந்த நெல் கொள்முதல் நிலையத்துல வைக்கப்பட்டிருந்த அந்த நெற்கள் மழையில சேதமடைந்திருக்கு. மேலும் அந்த நெல் கொள்முதல் நிலை முழுவதுமாக குளம் போல காட்சியளிப்பதனால அங்க நீர் வெளியேற முடியாத ஒரு சூழ்நிலையானது ஏற்பட்டிருக்கிறது. இதனால நெல் கொள்முதல் நிலையத்தில் வைக்கப்பட்டிருக்கிற நெல்கள் வீணாக்கி இருக்கின்றன. நெல்லை பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைக்கின்றனர். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு புறம் இந்த கோடை வெயில்னால நெற்பயிர்கள் சேதமடைந்திருக்கின்றன. அதாவது அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் சேதமடைந்திருக்கின்றன. மேலும் பார்த்தீங்கன்னா மறுபுறம் அறுவடை செய்யப்பட்டு விற்பனைக்காக அரசு கொள்முதல் நிலையங்களில் வைக்கப்பட்டிருந்த நெல்மணிகள் பாதிப்பு அடைந்திருக்கின்றன. இதனால விவசாயிகள் மிகுந்த வேதனை அடைந்து வருகின்றனர். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கோடை மழை, அதாவது திடீர் மழையினால விவசாயிகள் பெருமளவு பாதிக்கப்பட்டிருப்பதனால உரிய இழப்பீடு தருவதற்கான நடவடிக்கையை அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கையானது எழுந்திருக்கிறது. ராஜ்னேஷ்.
உங்களுடைய கள நிலவரங்களுக்கு நன்றி நாகமுத்து.